சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி சென்னையில் மின்சார பேருந்துகள் தயார், சேவை எப்போது தொடக்கம் தெரியுமா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஜூன் மாதம் முதல் சென்னையில் மின்சார பேருந்துகள் அறிவிக்கப்பட உள்ள நிலையில் மின்சார பேருந்துகள் இயக்கப்பட உள்ள ஐந்து பணிமனைகளில் ஒன்றான பெரும்பாக்கத்தில் உள்ள மாநகர போக்குவரத்து கழகத்தின் அதாவது எம்டிசி பணிமனைக்கு புதிய மின்சார பேருந்துகள் வர தொடங்கியுள்ளன. அறுநூத்தி இருபத்தி ஐந்து தாழ்த்தள மின்சார பேருந்துகளை கொள்முதல் செய்தல், வழங்குதல், இயக்குதல், பராமரித்தல் ஆகியவற்றை மொத்த செலவு ஒப்பந்த அதாவது கிராஸ் காஸ்ட் கான்ட்ராக்டிங் அதாவது ஜிசிசி அடிப்படையில் அசோக் லேலண்ட் துணை நிறுவனமான ஓஹெச்எம் அதாவது குளோபல் மொபைலிட்டி பிரைவேட் லிமிடெடுக்கு எம்டிசி வழங்கியுள்ளது. உலக வங்கி ஆதரவுடன் சென்னை நகர கூட்டாண்மை திட்டத்தின் கீழ் இந்த மின்சார பேருந்துகள் கொள்முதல் செய்யப்பட உள்ளன. மின்சார பேருந்துகள் விநியோகம் தொடங்கப்பட்டு விட்டதாக எம்டிசியின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். மின்சார பேருந்து இயக்கம் படிப்படியாக செயல்படுத்தப்படும். முதற்கட்டமாக அறுநூத்தி இருபத்தி ஐந்து மின்சார பேருந்துகள் சென்னையில் இயக்கப்படும் என்று அவர் கூறினார். அறுநூத்தி இருபத்தி ஐந்து மின்சார பேருந்துகளில் நானூறு ஏசி அல்லாத பேருந்துகளாகவும் இருநூத்தி இருபத்தி ஐந்து ஏசி பேருந்துகளாகவும் இருக்கும். வியாசர்பாடி, பெரும்பாக்கம் சென்ட்ரல், பூந்தமல்லி, தண்டையார்பேட்டை ஆகிய ஐந்து பேருந்து பணிமனைகளில் இருந்து இந்த மின்சார பேருந்துகள் இயக்கப்படும் என்றார். மேலும் முதலில் வியாசர்பாடி பணிமனை மூலம் ஏசி அல்லாத பேருந்துகளும் பெரும்பாக்கம் பணிமனை மூலம் ஏசி மற்றும் ஏசி அல்லாத பேருந்துகள் என இரண்டும் இயக்கப்படும் என்று அந்த அதிகாரி தெரிவித்தார். மின்சார பேருந்து இயக்கத்திற்கு தேவையான உள்கட்டமைப்பு மேம்பாட்டு பணிகள், மின்சார பேருந்துகளுக்கான சார்ஜிங் நிலையங்கள் அமைப்பது உட்பட ஐந்து பணிமனைகளிலும் நடைபெற்று வருகின்றன என்று அந்த அதிகாரி கூறினார். இந்த மாத இறுதிக்குள் இப்பணிகளை முடிக்க இலக்கு நிர்ணயித்துள்ளதாகவும் அடுத்த மாதம் முதல் மின்சார பேருந்து சேவையை தொடங்க முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம் என்றும் அந்த அதிகாரி குறிப்பிட்டார். இரண்டாம் கட்டமாக நானூறு ஏசி பேருந்துகள் உட்பட அறுநூறு மின்சார தாழ்த்தள பேருந்துகளை மொத்த செலவு ஒப்பந்த அதாவது ஜிசிசி அடிப்படையில் கொள்முதல் செய்ய எம்டிசி டெண்டர் வெளியிட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.